இப்படி ஒரு போட்டோ இடம்பா. ஏன்பா என்னப்பா அது கூட செல்லுலாம் வச்சிருங்க, இதெல்லாம் எனக்கு எப்பனா கிடைக்குமாப்பா? அந்த ஐயோ நீ அன்புமணி அவங்க மௌலானி நான் என்ன பண்ணுவேன், என் உள்ளமெல்லாம் துடிக்குது.
ஏஏஎம் பிசினஸ் ஸ்கூல்ல எம்பிஏ ஜாயின் பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தி மூணாயிரம் வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். Hundred percent placement assured with salary up to sixteen lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact. P M K தலைவர் anbumani ramadoss மகள் கொடுத்த இன்ப அதிர்ச்சியால் ஆன்மீக பெண் சொற்பொழிவாளர் உற்சாகத்தில் துள்ளி குதித்த காட்சி வெளியாகியுள்ளது.
ஆனா இருங்க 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 கூடாதீங்க அவங்கள, இருங்க ஒரு நிமிஷம், ஒரு ஒரு செகண்ட். பக்தியால தான் இவங்களுக்கு பதவி புகழும் எல்லாம் கிடைச்சிருக்குது. பக்தி இருக்கணும், பணிவும் இருக்கணும், பயம் இருக்கணும், பணிவு இருக்கணும், துணிவும் இருக்கணுங்க. அதனால நல்ல ஒரு உயர்ந்த பெருந்தகையாளர் சஞ்சு சஞ்சுத்ரா அவர்கள் இங்கே வருகை தந்து இங்கே அடியார்களுக்காக ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
சஞ்சுத்ரா.
எடுங்க செல்ஃபி, அவங்க நேரம் ஆகுது.
எல்லாம் எங்க அம்மா சௌமியா பண்ணதுதான், நான் ஒன்றும் கிடையாது.
சௌமியா இருக்கா? அவங்க அவங்களுடைய தாய் சௌமியா அவர்கள். உங்க நைனா பேரு அன்புமணி.
அன்புமணி.
உனக்கு எப்படி தெரியும் இப்ப திவாகர? பாமகவா?
வணக்கம்மா. வணக்கம்.
எம்மா தாயா அன்புமணி, அந்த அன்புமணியா?
ஒண்ணும் இல்லம்மா. ஆமா ஆமா,
எப்பாடியோ எனக்கு இப்ப சாமி வந்துரும் பொழுது. நான் எங்கேயோ ஒரு மூலையில ஏறி வேலை செய்யற அன்புமணி நினைச்சுக்கிறேன். வாட்டி
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏமா கை தட்டுங்கம்மா எல்லாரும்.
ஏன்
ஆனா இருங்க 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 கூடாதீங்க அவங்கள, இருங்க ஒரு நிமிஷம், ஒரு ஒரு செகண்ட் இருங்க. ஏங்க நான் என்னங்க பண்ணுவேன், ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. ஆனா அவரு எல்லாரும் சமத்துவமாக வாழ வேண்டும். யாரா இருந்தாலும் வீறிட்டு பேசக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்து எங்கள் கூட நாயகன் தலைவன் வாழ்க அன்புமணி ஐயா, anbumani ramadoss ஐயா அவர்கள் வாழ்க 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 வாழ்க, நூறாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க.
ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப நன்றி,
நீ நல்லா தீர்க்காயுசா இருக்கணும். இப்படி ஒரு போட்டோ இடம்பா. ஏன்பா என்னப்பா அது கூட செல்லுலாம் வச்சிருங்க, இதெல்லாம் எனக்கு எப்பனா கிடைக்குமாப்பா? அந்த ஐயோ நீ அன்புமணி அவங்க மௌலானி நான் என்ன பண்ணுவேன், என் உள்ளமெல்லாம் துடிக்குது. நான் யாரோ ஒரு புள்ள நினைச்சுக்கினேன் ஒண்ணு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றி தாயே, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
நல்லா தீர்க்காயுசா இருங்க. என்னையும் எங்கடா பார்த்தா கூட எனக்காக வேண்டிக்கங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
என் நிகழ்ச்சி என்ன எங்கடா உங்க வீட்டுல ஒரு ப்ரோக்ராம் என்னன்னு கூப்பிடுங்க, நல்லா வந்து பண்ணி கொடுப்பேன்.
சரிங்க, போயிட்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம். தீர்க்காயுசா இருக்கணுமா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.